ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து 50 பேருக்கு மரக்கறி சாப்பாடு தான் கொடுக்க போகிறோம். வாழைப்பழம் தண்ணி போத்தலோட. இந்த சாப்பாட்டை யார் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லண்டன்ல இருந்து ஒரு அக்கா தான் கொடுக்க சொல்லியிருக்கிறா. சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு சிவனப்பா கோயிலில் ஒரு அர்ச்சனையும் செய்ய சொல்லியிருக்கிறா. அதெல்லாம் தான் நாங்கள் இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கிட்ட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால், அப்போ மறக்காமல் சோபாஸ் ஹவுஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்க. அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் சோபாஸ் ஹவுஸில் இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தமா இதெல்லாம் தேவையோ மறக்காம நாங்கள் ஸ்க்ரீனில் தார நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இப்போ வாங்க கடகடன்ட்டு எல்லாத்தையும் செய்யலாமா? பீட்ரூட்ல வந்து ஒரு பால் கறி வைக்க போறேன், கோவாயில் ஒரு வர வைக்க போறேன், சோயா மீட் தான் இன்றைக்கு மரக்கறி சோயா மீட்டும் உருளைக்கிழங்கு போட்டு குழம்பு வைக்க போறேன். ஏன்னு சொன்னால் என்ன குழம்பு வைக்கிறேன்ட்டு எனக்கே கன்ஃபியூஸ் ஆகுது. யோசிச்சு யோசிச்சு பெருசாக மரக்கறிகள் இல்லை, நெடுக கத்தரிக்காய் வெண்டிக்காய்ன்னு போயாச்சா, பைத்தங்காயில் அதுகள் கருணக்கிழங்கு அதெல்லாம் பார்த்தேன் இல்லை. அதோட பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சோயா மீட்டுக்கு வந்தாச்சு, மரக்கறி சோயா மீட். இப்போ எல்லாத்தையும் நாங்கள் இதில் உடைச்சி போடுவோம். இந்த பேக்கெட் நான் சேர்க்க மாட்டேன். இப்போ இதில் எடுத்துருக்கிறேன் பாருங்க சோயா மீட்டெல்லாம். இப்போ இது எல்லாத்தையும் வெட்டி போடுவோம். இது சேர்க்க போகிறது இல்லை நான். இது பாருங்க கறிச்சுவை, இது வந்து மரக்கறி சோயா மீட். இதில் உருளைக்கிழங்கு அவிய வைக்க போகிறேன் குழம்புக்கு. இது அவியட்டுக்கு. இங்கே பாருங்க சோயா மீட்டெல்லாம் உடைச்சி எடுத்தாச்சு. இதுக்கு சுடுதண்ணி ஊற்ற போகிறேன். இருக்கட்டுக்கும். இப்போ நாங்கள் வெளியில் சுடுதண்ணி கொதிச்சுட்டு சுடுதண்ணி ஊற்றுவோம். இப்போ இது காணாட்டிக்கு இன்னொருக்கா வச்சு ஊற்றுவேன் நான். இப்போ சுடுதண்ணி ஊற்றியாச்சு, காணும் இவ்வளவும். இப்போ சுடுதண்ணியில் நல்லா ஊறட்டுக்கும். அதுக்கு பிறகு நாங்கள் புளிஞ்சு எடுத்துட்டு இதை குழம்பு வைக்க வேண்டியதுதான். இது இப்படியே ஊறட்டுக்கும் வெளியில் உளிய வைப்போம். உளிய வைப்போம். இப்போ உள்ள கொதிக்கட்டுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளம்பட்டிக்கு போய் நாங்கள் கொஞ்சம் அந்த உலர் உணவுப் பொருட்கள் சாமான்கள் கொஞ்சம் கொடுத்துட்டு வந்துட்டோம். அந்த வெள்ளத்தால் தண்ணியால் பாதிக்கப்பட்டு கொஞ்சம் ஸ்கூலில் கொஞ்சம் பேரை கொண்டாந்து விட்டுருக்கு. அதால் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த கோவா வர இந்த பீட்ரூட் எல்லாம் வைக்கிறது நான் காட்டு இல்லை, டக் டக்குன்னு இதையும் செஞ்சு அதையும் செய்கிறதால எனக்கு எடுக்க முடியாமல் போயிட்டு. இங்கே பார்த்தீங்களா இது கோவா வர, இங்கால பீட்ரூட் பால் கறி வச்சுட்டேன். இப்போ இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சோயா மீட் குழம்பு வைக்க போகிறேன்.
சட்டி சூடாட்டுக்கும். இப்போ சட்டி சூடாயிட்டு தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன் தாளிக்கிறதுக்கு. எண்ணெய் சூடாட்டும். எண்ணெய் சூடாயிட்டு கடுகு சேர்ப்போம். கடுகு கொஞ்சம் பொரியட்டுக்கும். பெருஞ்சீரகம் கொஞ்சம் சேர்க்குறேன். இனி இதோட கருவேப்பிலை, பச்சை மிளகாய், ரம்பையில். இனி பார்த்தீங்கன்னா உள்ளியை இடித்து வச்சிருக்கிறோம், அதை மட்டும் போட்டு முதல் வதக்கி எடுப்போம். இனி இதோட சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு கொஞ்சம் இப்படி வெட்டி வச்சிருக்கிறேன், எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி விடுவோம். இப்போ வெங்காயம் வதங்குது, தக்காளி பழம் சேர்ப்போம். இப்போ தக்காளி பழம் கொஞ்சம் வதங்கட்டுக்கும். இப்போ சோயா மீட்டை போடுவோம். சுடுதண்ணியில் ஊற வச்சேன் நான். இதோட குழம்பு தூள் சேர்க்குறேன். இது வந்து SOBAS HOUSE கறி பவுடர். நீங்களும் ஆர்டர் போடலாம். சுத்தமான சுகாதாரமான முறையில் தயாரிக்கப்பட்டது. சரியா? 5, 6, 7, 8, 8 கரண்டி கிட்ட சேர்த்துருக்கேன். இப்போ இதை கலந்து விடுவோம். பாருங்கள், இந்த மாதிரி கலந்து விட்டுருக்கேன் நல்லா. பார்த்தீங்களா? நல்லா சோயா மீட்டோட எல்லாம் சேர கலப்பட்டுட்டு இனி வந்து ரெண்டாம் பாலும் மூன்றாம் பாலும் சேர்ப்போம். தேங்காய் பால், உருளைக்கிழங்கு அவிச்சு வச்சுருக்கிறேன், தோல் உரித்து இந்த மாதிரி அவிச்சு வச்சுருக்கிறேன், அதையும் சேர்க்குறேன். புளியை சேர்க்குறேன், உப்பு சேர்க்குறேன். இப்போ கலந்து விடுவோம். இது வந்து ஒரு பிடட்டல் குழம்பாக தான் வைக்க போகிறேன், அந்த மாதிரி இருக்கும். கலந்து விட்டாச்சு. கொதிக்கட்டுக்கும். கொதிச்சு வரைக்கும் நாங்கள் தலைப்பாலை சேர்க்கலாம். அதில் குழம்பு கொதிச்சு கொண்டு வருது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய்ப்பு, ஏலக்காய், பட்டை, பெருஞ்சீரகம், கடுகு, கொஞ்சம் சின்ன சீரகம், இதெல்லாத்தையும் நல்லா வறுத்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இதை சேர்ப்போம். இது நல்ல ஒரு வாசமாக இருக்கும். சிக்கன் கறியே எட்டி நின்று பார்க்கணும் இந்த கறிக்கு, அப்படி இருக்கும் இந்த மரக்கறி சோயா மீட் குழம்பு. இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாம் பாலையும் சேர்க்கிறேன், தேங்காய் பால் சேர்த்து போட்டு நல்லா கலந்து விடுவோம். இப்போ குழம்பு ரெடி ஆகிட்டு இறக்க போகிறேன். இங்கே பாருங்கள் எப்படி குழம்பு வருது. நீங்கள் அது மேலே சோயா மீட் இருக்குது, பார்க்க உங்களுக்கு குழம்பு இல்லாத மாதிரி இருக்கும், இருக்குது. இப்படி கணக்காக விட சரியாக இருக்கும் பிரட்டி சாப்பிட. இனி இறக்க வேண்டியதான். அடுப்பை நிப்பாட்டி போட்டு இப்போ கறி இறக்குவோம். இங்கெல்லாம் பாருங்க, பீட்ரூட் பால் கறி ரெடி, கோவா வர ரெடி, குழம்பு ரெடி. இப்போ ஜூட் வந்து தண்ணி போத்தல் வேண்ட போயிட்டார். இனி நாங்கள் கடை கடண்டு சாப்பாடை கட்ட வேண்டியதானே. சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இது பாருங்க சோறு, இங்கெல்லாம் கோவா வர, பீட்ரூட் பால் கறி, சோயா மீட்டும் உருளைக்கிழங்கு போட்டு பிரட்டி ஒரு குழம்பு வச்சிருக்கிறோம். தண்ணி போத்தலும் வாழைப்பழம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜூட்டு இப்போ வேண்டி கொண்டு வருவார். அதுக்குள்ளே நாங்கள் கடை கடன்னு இந்த சாப்பாடுகளை கட்டிட்டோம்னா பிறகு வாழைப்பழத்தை வச்சு நாங்கள் சாப்பாட்டை கட்டிடலாம். இப்போ சாப்பாட்டை கட்டுவோம். இந்த எடுக்கிறது தான் கஷ்டம் என்ன. இப்போ சோறு, அதுக்கு பிறகு இந்த கரண்டி தாங்க, கோவா வர, உங்களை பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டில் வந்து ஒரு பால் கறி, அதுக்கு பிறகு சோயா மீட்டும் உருளைக்கிழங்கு போட்டு குழம்பு. பார்த்தீங்களா, பிரட்டி வச்சாலும் அப்படியே அந்த குழம்பு இருக்கும் இல்லைங்க.
குழம்பு தண்ணி.
அப்போ தான் அவைக்கு குழச்சி சாப்பிடுவீனா. இப்போ காட்டுவோம். இப்போ இந்த மாதிரி எல்லா சாப்பாட்டையும் முதல் கட்டி எடுப்போமா. இப்போ சாப்பாடெல்லாம் கட்டியாச்சு. இங்கே பாருங்க தண்ணி போத்தலும் வந்துட்டு இங்கே வாழைப்பழம் ரெடி. இனி கடை ரெண்டு நாங்கள் சாப்பாட்டை கட்டுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி போத்தல் வந்து கொஞ்சம் தட்டுப்பாடாக இருக்குது. ஏன்னு சொன்னால் இப்போ இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டாக்களுக்கு போகிறதால கொஞ்சம் தட்டுப்பாடாக இருக்குது. அப்படி இருந்தும் நாங்கள் தேடி கண்டுபிடிச்சி வாங்கிட்டோம். இப்போ கடகடண்டு வாழைப்பழத்தையும் வச்சு வச்சு இந்த மாதிரி சாப்பாட்டை கட்டி எடுப்போம்.
நீங்க மட்டும் தான் 3 கிழமை சாப்பாடு கொண்டு வரீங்க. ஏன் ரொம்ப.
வாங்க வாங்க. ஆ ஆ ஆ தண்ணி போதெல்லாம். ஆ வா வாலியா. தண்ணி போதல் தண்ணி தண்ணி எல்லாம் முடிச்சோம். நம்ம நம்மட வீட்டுக்கு நம்ம தான்.
அந்த அம்மா.